பரிகாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல் விஷயம், இந்த குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இவங்க எல்லாருக்குமே பேச்சு திறமை ரொம்ப அதிகம்னு நான் சொல்லேன் இல்லையா? இந்த பேச்சு திறமையை பயன்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், மற்றவங்களை கைட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுங்க, உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுங்க. உங்கள் பேச்சு கட்டாயமாக எல்லாருக்கும் தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதே போல் குருவினுடைய கர்மா அப்படின்னாலே குரு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாத்தியாருக்கு உண்டான ஒரு மென்டாலிட்டி. குரு அப்படின்னா அவர் வந்து ஒரு டீச்சர். தயவு செஞ்சு உங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் இந்த குருவினுடைய கர்மாவை பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேர்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் உங்களோட நாலேஜை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதாவது மற்றவங்களுக்கு டீச் பண்ணுங்கள். அடுத்து குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி ஏதாவது குழந்தைகள் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைய டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய, பார்த்துக்கக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் பாருங்கள்.